Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது JEE mains தேர்வில் நெல்லை ஆகாஷ் மைய மாணவர்கள் அதிரடியான சாதனை புரிந்துள்ளனர். தென்னிந்திய அளவில் முதலிடம் பிடித்த நெல்லை ஆகாஷ் மைய மாணவி கைனிட்டா 99.94% மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டின் முன்னணி தேர்வு தயாரிப்பு பயிற்சி நிறுவனமான Aakash educational service limited JEE mains 2025 அமர்வு 2 தேர்வில் சிறப்பான வெற்றியை பெற்று சாதனை புரிந்துள்ளது. நெல்லை ஆகாஷ் கிளையில் பயின்ற மாணவி கைனிட்டா இந்த தேர்வில் 99.94% மதிப்பெண்கள் பெற்று தென்னிந்திய அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இது மட்டுமல்ல, நெல்லை ஆகாஷ் பயிற்சி மையத்தை சேர்ந்த முகுந்தன், சக்தி விகாஸ், கார்முகிலன், மிஸ்லி ரோஸ்லின், லூர்தஸ் ரோஸ்லின், மெல்கிரீன், ரிஷிகேஷ், சந்தோஷ் ஜெயராமன், பெர்சன் டைல் மார்க் உள்ளிட்ட மாணவ மாணவிகளும் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இவர்களுக்கு ஆகாஷ் பயிற்சி மைய அகாடமி டைரக்டர் வெங்கட் சிவகுமார், நெல்லை கிளை நிர்வாகி அருண் கண்ணா ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கேடயங்களை வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் கேக் வெட்டி வெற்றியை உற்சாகமாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து இந்த வெற்றிக்கு ஆகாஷ் பயிற்சி மையத்தின் முக்கிய பங்கு என்ன என்பது குறித்து அதிரடியான பேட்டியும் அளிக்கப்பட்டுள்ளது. அதை தற்பொழுது பார்க்கலாம்.
என் பேர் கைனிட்டா. நான் 99.94 பர்சன்டைல் வாங்கியிருக்கேன் JEE mains 2025ல. எனக்கு வந்து இந்த மார்க் வாங்குறதுக்கு என்னோட டீச்சர்ஸ் அண்ட் என்னோட பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோட தம்பி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் வந்து 10th ஸ்டாண்டர்டில் ஆகாஷ் ஜாயின் பண்ணேன். அண்ட் இப்போது ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து நான் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மார்க் வந்து நான் மட்டும் என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, கண்டிப்பாக என்னோட டீச்சர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு எப்போ டவுட் இருந்தாலும் எல்லாரும் கிளாரிஃபை பண்ணுவாங்க. எனக்கு எல்லா கான்செப்டும் கிளியராக புரிகிற மாதிரி நடத்துனாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்புறம் என்னோட பேரண்ட்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்.
என் பேர் லூடஸ் ரோஜன் மெல்கிரின். நான் தூத்துக்குடிலேருந்து வரேன். ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறேன். நான் 97.53% வாங்கியிருக்கிறேன் JEE mains 2025ல. இதுக்கு எனக்கு டீச்சர்ஸ், என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. முக்கியமாக எப்போ டவுட்ஸ்க்காக கேட்கும் போதும் டீச்சர்ஸ் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thanks for Aakash Institute. Thank you.
என் பேர் முகுந்தன். நான் வந்து இந்த JEE mains வந்து 99.39% எடுத்திருக்கேன். நான் வந்து ரிப்பீட்டர் பண்ணியிருக்கேன். நான் வந்து போன வருஷம் தான், இந்த வருஷம் தான் ஆகாஷில் ஜாயின் பண்ணேன். வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பேசிக்குமே தெரியாமல் நான் வந்து கான்செப்ட் இல்லாமல் தான் வந்தேன். எனக்கு வந்து எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து எனக்கு ஃபிசிக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எல்லா கான்செப்ட்டுமே கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. Thank you for Aakash.
நான் வந்து ஆகாஷில் 1 இயர் கிளாஸ் ரூம் கோர்ஸ் படித்தேன். நான் ரிப்பீட்டர் கோர்ஸு. நான் போன டைம் 83 தான், 83% தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் ஆகாஷில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருந்த கிளாஸ் ரூம் அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. என் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணி இந்த டைம் நான் 98.5% எடுத்திருக்கேன். எனக்கு எந்த டவுட் இருந்தாலும் ஈஸியாக கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷோட ஆன்லைன் இன்டர்ஃபேஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you for Aakash Institute.
Evening. என்னோட நேம் அருண் கண்ணா. நான் இங்கே சென்ட்ரட்டாக இருக்கிறேன். ஆகாஷ் இன்ஸ்டியூட் வந்து ஆல்மோஸ்ட் 37 இயர்ஸாக இருக்குது சார். இதில் வந்து 315 பிரான்ச்சஸ் இருக்குது அக்ராஸ் இந்தியா. இதில் நம்ம பிரான்ச்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியில் என்டையர் சவுத் ரீஜனோட டாப் ரேங்கிங் வந்து JEE main எக்ஸாமுக்கு இவங்க தான் கைனிட்டா தான் இதாக இருக்காங்க. 15 லட்சம் பேர் இதுக்கு வந்து ஓவராலாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க JEE main எக்ஸாம்ஸ்க்கு. இதில் 14,75,75,000 பேர் வந்து அப்பியர் பண்ணாங்க. அவுட் ஆஃப் this entire சவுத்தோட top ranking டிஎன்ல ரெண்டு பேர், அதில் ஒருத்தவங்க கைனிட்டா நம்ம பிரான்ச்சஸ்ல இருந்து. இதுக்கான கோச்சிங் வந்து we are giving in Tirunelveli for last 8 years, ஓகேங்களா சார்? இதில் இந்த 8 இயர்ஸாக நம்ம டெய்லி டெஸ்ட் சீரீஸ் இருக்குது, மந்த்லி. அது போக ஆகாஷ் ஆல் இண்டியா AITS exam question paper இருக்குது. இது அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற டாப் ஃபேக்கல்ட்டிஸ் அவங்க டிசைன் பண்ணி கொண்டு வர கொஸ்டின் பேப்பர். ஸோ இதில் காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட்ன்றது இங்கே இருக்கிற திருநெல்வேலி ரீஜியனில் மட்டும் இது இருக்காது. அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற ஸ்டூடெண்டோட ஸ்கில் செட் என்னவோ அதோட அவங்க கம்பீட் பண்ணுவாங்க. இதனால் பண்ணும்போது இங்கே இருக்கிற இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 பேர் டாப்பர்ஸ் இருக்காங்கன்னா அக்ராஸ் இந்தியாவில் இருக்கிற டாப்பர்ஸோட கம்பீட் பண்ணுவாங்க. இதில் கம்பீட் பண்ணும்போது நாங்கள் மந்த்லி பேசிஸில் இந்த எக்ஸாம் வர்றதுனால ஸ்டூடெண்ட்டோட என்டையர் ஸ்கில் செட் என்ஹான்ஸ் ஆகுது. இதனால மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டோட ரிசல்ட்டும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இது ஹிஸ்டாரிக்கலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலி ரீஜியன் குறிப்பாக என்டையர் சவுத்தில் நம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? அது இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா whether it is JEE or NEET, எதில் எல்லாத்துலேயுமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் டாப்பில் வராங்க. இதுக்கு மெயின் அகடமிக்ஸ் டீம், ஓகேங்களா? அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை மெட்டிகுலஸாக ட்ராக் பண்ணுறதா இருக்கட்டும், இன்டெப்த்தாக போய் அவங்களுக்கு கேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், whether it is motivational session, எல்லாமே எல்லா விதமான இண்டிவிஜுவல் கைடன்ஸ் அது கிடைக்குது. இதனால் மட்டும் தான் ஸ்டூடெண்ட்னால அவங்க அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை அவங்களால ஈஸியாக கிராஸ்ப் பண்ணிட்டு அச்சீவ் பண்ண முடியுது. இதுக்கு மெயினானது வந்து faculties, whether it is individual சப்ஜெக்டாக இருக்கட்டும், அகடமிக் டைரக்டாக இருக்கட்டும், they will be interacting with the students on a weekly basis. So weekly basis வரும்போது எதில் அவங்க லேக் ஆகிறாங்க, எதில் என்ன இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு வரும்போது, ஸோ ஸ்லைட் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சப்ஜெக்டில் கன்சர்னாக இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த மோட்டிவேஷன் ஃபேக்டர் இருக்கும். ஸோ எல்லா வகையான அந்த விஷயத்தையுமே அவங்க டேக் கேர் பண்ணுறதுக்கு we are having dedicated team. இதனால் மட்டும்தான் நம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இது ஒரு வருஷம் 2 வருஷம் மட்டும் இது நம்ம கொடுக்க கிடையாது. லாஸ்ட் 37 இயர்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் ஆகாஷ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது இன்னும் கண்டினியூ ஆகும் ஃபர்தர் இயர்ஸில், ஓகேங்களா? இது மெயினாக சொல்லப்போனால் எங்களுடைய கோச்சிங், அந்த குவாலிட்டி ஆஃப் கோச்சிங், இங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே டாப் ஃபேக்கல்ட்டிஸ், ஓகேங்களா? எல்லாருமே அட்வான்ஸ்டு ஹிஸ்டாரிக்கல் ட்ராக் ரெக்கார்டு வச்சுருக்காங்க. அந்தந்த ஃபேக்கல்ட்டிஸோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்டையர் ஜேஇயாக இருக்கட்டும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம என்ன ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ அதில் அவங்க கொடுக்குற எக்ஸாம்ஸ் அந்த ட்ராக் ரெக்கார்டில், ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டில் உள்ள ஃபேக்கல்ட்டிஸ் தான் அங்கே டீச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் திருநெல்வேலியில் லைக் கைனிட்டா, லைக் முகுந்தன், லைக் விஸ்வா, இன்னும் we are expecting more students in upcoming years. Thank you.